First Reliance 10 lakh crore spend பண்ண போறதா சொல்லியிருக்காங்க ஃபார் the next 7 இயர்ஸ்க்கு. ஸோ யாரு ரிலையன்ஸ்ல பண்ண போறாங்கன்னா ஜியோ தான் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் யாரோட சேர்ந்து பண்ண போறாங்கன்னா ஜியோ ஒர்க் வித் மெட்டா ஃபேஸ்புக்கோடையும் அண்ட் then open AI chat ஜிபிடியோடையும் சேர்ந்து தான் இதை பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இது second point. Third point, AI for everyone using Jio affordable and ஃபாஸ்டா இருக்கும். ஏன்னா இந்தியாலே பண்றதுனால இது அஃபோர்டபுள் அண்ட் ஃபாஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தேர்ட் பாயிண்ட். இது இன்னைக்கு 4 ரீசன் இருக்கு மார்க்கெட் ஃபால் ஆனதுக்கு. ஒன்னு ப்ராஃபிட் புக்கிங், அடுத்தது expensive crude oil. So US Iran டென்ஷனால இன்னைக்கு க்ரூட் ஆயில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ க்ரூட் ஆயில் இன்க்ரீஸ் ஆனாலே it bad news for Indian economy and stocks. அதனால தான் இன்னைக்கு இறங்கியிருக்கு. டெக்னிக்கலா மார்க்கெட் வீக் ஆயிருக்கு. இந்தியாவோட விக்ஸ் இன்னைக்கு மோர் தென் 8% வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்தது டாடா இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் 13% இன்னைக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. என்ன நியூஸ் பாத்தீங்கன்னா டாடா சன்ஸ் வந்து திரும்பவும் என் சந்திரசேகரன் அவங்களையே ரீ அப்பாயின்மெண்ட் பண்ணலாம்னு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு தேர்டு 5 இயர் டேர்முக்கு. நெக்ஸ்ட் netweb technology 17% increase ஆயிருக்கு கடந்த 3 நாட்களா. ஏன்னா இவங்க 2 powerful AI make in India AI supercomputer launch பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா tyrone camarero spark, இது world smallest AI supercomputer. Second Tyrone Camarero GB 200. So இது வந்து பிக் கம்பெனிஸ் அண்ட் டேட்டா சென்டர்ஸ்க்கு ஹை அண்ட் சிஸ்டம்த்துக்குலாம் இது யூஸ் பண்ணலாம். ஸோ இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. இது மூலமா it can handle AI up to 10 trillion parameters வரைக்கும் ஹேண்டில் பண்ணும். So world best technology Nvidia use பண்ணி பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸ்பைஸ் ஜெட் 10 நியூ ஏர்கிராஃப்ட் வாங்க போறதா சொல்லியிருக்காங்க. அவங்களோட ஃபிளீட்டை 60 பிளேன்ஸ் வரைக்கும் நிக்கிற மாரி இன்க்ரீஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. Double their capacity of flight கெப்பாசிட்டின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இன்னைக்கு ஸ்பைஸ் ஜெட் 3% டவுன்ல தான் இருந்தது. நான் பார்க்கும்போது 16.75% வரைக்கும் 75 வரைக்கும் பெர் ஷேர் வரைக்கும் போயிருந்தது. என்ன ரீசன்னா பங்களாதேஷ் ஏர்ஸ்பேஸ் அவங்கள பேன் பண்ணியிருந்தாங்க. ஏன் பேன் பண்ணியிருந்தாங்கன்னா அன்பெய்டு டியூஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேன் பண்ணியிருந்தாங்க. If they pay the dues நாங்க பேனர் ரிமூவ் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தேர்ட் குவார்டர் ரிசல்ட் நல்லா கொடுக்கல. ஸோ இதெல்லாம் தான் மெயின் ரீசன் தொடர்ந்து ஸ்பைஸ் ஜெட் டவுன் ஆயிட்டு வரதுக்கு காரணம். delhivery என்விடியாவோட பார்ட்னர்ஷிப் போட போறதா சொல்லியிருக்காங்க. அவங்களோட 3 மெயின் விஷயத்துக்காக. ஃபர்ஸ்ட் அவங்களோட local landmarks. So instead of street நேம்ஸ்க்கு பதிலாக லோக்கலா உள்ள லேண்ட்மார்க்ஸ் ஐடென்டிஃபை பண்றதுக்காக போட போறதா சொல்லியிருக்காங்க. செகண்ட் பாயிண்ட், அவங்களோட பாஸ்ட் டெலிவரிஸ் கம்பேர் பண்ணும்போது ஸோ டெலிவரி பர்சன் ஜிபிஎஸ் இல்லாத இடத்துலையும் ஃபெயில் ஆகிற இடத்தையும் டெலிவரி பர்சன் கரெக்டா எப்படி ரீச் ஆகி அவங்களுக்கு டெலிவர் பண்றது, ஸோ அதுக்காகவும் யூஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. தேர்டா அவங்க personal super computer Tyrone Camarero Spark use பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமா அவங்க மேப்ஸை பில்ட் பண்ணி ஃபாஸ்டா லொகேஷனை ரீச் ஆகலாம்னு சொல்லியிருக்காங்க.